அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் சப்பாத்தியில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி செய்கிறதுக்கு நாம் கோதுமை மாவை பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு நான் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்து விடுங்க. உப்பு மாவில் கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மாவில் எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவை நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், சப்பாத்தி மாவை இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், விரலை வச்சு இந்த மாதிரி அழுத்துனிங்கன்னா நல்லா உள்ளே சாஃப்டாக இறங்கணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு மாவு காயாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விடுங்க. இப்போ இது மாதிரி தடவுனதுக்கப்புறம் இது மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி அரை மணி நேரம் ஊற வைங்க. இது ஊறி வர டைமில் நம்ம குருமா வச்சுக்கலாம். இப்போ வெஜிடபிள் குருமா செய்யறதுக்கு நம்ம தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பாதியாக உடைச்ச முந்திரி பருப்பு ஒரு 10 இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்குங்க. புதினா இலை சேர்த்து அரைக்கும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் வெஜிடபிள் குருமா. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. வெஜிடபிள் குருமா செய்யறதுக்கு நான் காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோமா ஈஸியாக செஞ்சிடலாம் குருமா. 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பீன்ஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு உருளைக்கிழங்கை பொடியாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை கட் பண்ணி வெளியில் வச்சிங்கன்னா கருப்பாயிடும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெஜிடேபிள் குருமா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடான உடனே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடான உடனே சின்ன துண்டு பட்டை ஒன்று, ஒரு லவங்கம், கொஞ்சம் கல்பாசி. நம்ம கறி மசாலா இதில் சேர்க்க போகிறோம். அதனால் மசாலா அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு பிரிஞ்சி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு இப்போ சேர்க்கறதுனால தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வரும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. 1/2 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்குங்க. இது கடையில் வாங்கின தூள் தாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் சேர்த்துக்குங்க. இது இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இதுக்கு பதிலாக 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ வெஜிடேபிள் சேர்த்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெஜிடேபிள், தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3/4 லிட்டரு தண்ணி ஊற்றுறேங்க. இந்த கிரேவி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பக்குவத்தில் இருக்கும். நல்லா சப்பாத்தியில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வருது. கொதி வந்த உடனே கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம்.
மூடிட்டு குக்கரோட வெயிட் போட்டு 3 விசில் விடுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் லஞ்சு 3 விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ குருமா எப்படி வந்திருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணோடனே நல்லா கம கமன்னு குருமா வாசனை வருதுங்க. இப்போ அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், குருமா இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குருமாவோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்மளோட வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆகுதுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு முன்னை விட. இப்போ மாவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் பிசைஞ்சிக்குங்க. நம்ம மாவை எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ மாவை ஒரு நிமிஷம் பிசைஞ்சதுக்கப்புறம் இதுலேருந்து உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம் நம்ம சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து உருட்டிக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்குங்க. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்க சப்பாத்தி கட்டை எடுத்துங்க. ஒரு பிளேட்டில் கோதுமை மாவு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுக்குங்க. நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச ஒரு உருண்டை எடுத்து மாவில் ரெண்டு பக்கமும் துவைச்சி எடுத்துக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை அதிலே இது மாதிரி உதிரி எடுத்துக்குங்க. ரொம்ப மெலிசாகவும் தேய்க்காமல் ரொம்ப திக்காகவும் தேய்க்காமல் ஒரு மீடியமான சைஸில் தேய்ச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த திக்னஸுக்கு இருந்தால் போதும். இப்போ தேய்ச்சி சப்பாத்தியை இந்த மாதிரி ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி தட்டினிங்கன்னா அதில் ஒட்டி இருக்கிற எக்ஸ்ட்ரா கோதுமை மாவுலாம் கீழே கொட்டிக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாகணும். அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை அது மேலே போட்டுருங்க. சப்பாத்தி ஒரு பக்கம் நல்லா வெந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸாக வரும். அப்போ திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். சப்பாத்தி வெந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸாக வரும்போது மேலே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சப்பாத்தி மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விடுங்க.
இப்போ நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி இந்த மாதிரி நல்லா வெந்து வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் அதில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்டான வெஜிடபிள் குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. வெஜிடபிள் குருமா நீங்கள் சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பரோட்டா, தோசை, இட்லி கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தியை நம்ம பிக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் காலைல டிஃபனுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.